அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களே, இந்த மார்க்க கேள்வி பதில் தளத்தில் சகோதரர் ரிஸ்வான் முஸ்தபா ஸ்ரீலங்காவிலிருந்து அவங்க ஏற்கனவே ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. அதாவது சூரத்து தௌபாவில் வரக்கூடிய 100வது வசனம் சஹாபாக்களை பின்பற்றுமாறு சொல்கிறது, இதற்கு பதில் தாங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அப்போ நம்ம வந்து அதுக்கு பதில் சொல்லியிருந்தோம். அதாவது முஹாஜிர்கள் அன்சாரிகள் அவர்களை பின்பற்றுமாறு சொல்கிறதா, சூரத்துல் தௌபாவில் வரக்கூடிய அந்த 100வது வசனம் அவர்களை பின்பற்றுமாறு சொல்கிறதா என்று சொல்லி பின்பற்ற சொல்லவில்லை அப்படிங்கிறதுக்கு ஒரு ஆடியோவும், சஹாபாக்களை பின்பற்ற வேண்டுமா அப்படிங்கிறதுக்கு ஒரு ஆடியோவும், வழிகெடுக்கும் நவீன சலஃபிகள் அப்படிங்கிற ஒரு 3 ஆடியோ என்ன செஞ்சிருந்தோம், போட்டிருந்தோம். அதை வந்து ஏதோ ஒரு சகோதரருக்கு அனுப்பி விட்டு என்ன செஞ்சிருக்கிறாங்கடா, அவங்க அதுக்கு வந்து ஒரு பதில் கொடுத்துருக்குறாங்க. அவங்க அதில் ஒரு பதில் பேசக்கூடிய நேரத்தில் பொட்டத்தனம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க. உண்மையிலேயே அந்த பொட்டத்தனமான வார்த்தைக்கு சொந்தக்காரர் அந்த ஆடியோவில் பேசக்கூடிய அந்த சகோதரர் தான் அப்படிங்கிறத நம்ம என்ன செய்யணும், முதல்ல விளங்கி கொள்ளணும். ஏன்னா அந்த சூரத்து தௌபாவில் வரக்கூடிய அந்த வசனம் வந்து சஹாபாக்களையோ அல்லது அன்சாரிகளையோ அல்லது முஹாஜிர்களையோ பின்பற்றுமாறு சொல்லவே கிடையாது. பொதுவாக வந்து குர்ஆனில் வந்து எங்கேயுமே சஹாபாக்களையோ முன்னோர்களையோ பெரியோர்களையோ வலிமார்களையோ ஒளிமார்களையோ யாரையும் பின்பற்ற மாதிரி குர்ஆன் சொல்லவே கிடையாது. குர்ஆனில் வந்து அல்லாவுக்கு கட்டுப்படணும், அவருடைய தூதருக்கு கட்டுப்படணும். இது ரெண்டு விஷயம்தான் கான்செப்ட். வஹியை பின்பற்ற வேண்டும், இதுதான் குர்ஆனுடைய பிரதான கான்செப்ட். அதுதான் இஸ்லாத்தினுடைய அடிப்படை பேசிக் அப்படிங்கிறத தான் குர்ஆன் நெடுகிலையுமே அல்லாஹ் சொல்றான். இது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் வழங்கிய முதல் கட்டளையும் கூட அதுதான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தன்னுடைய இரண்டு கையால் படைத்து அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகள் அரசாட்சிகள் எல்லாத்தையும் பார்த்து அவர்களுக்கு அறிவு வந்து அதிகமாக எல்லா மனிதருடைய அறிவையும் மலக்குமார்களை விட கூடுதலான அறிவு கொடுத்திருந்தாலும் அந்த சோலையிலிருந்து அல்லாஹ் வெளியாக்கக்கூடிய நேரத்துல வந்து அல்லாஹ் என்ன சொல்றான்டா, இம்மா யஅதி என்னக்கும் மின்னி ஹுதன் ஃபமன் தபிய ஹுதாய ஃபலா ஹவுஃபுன் அலைஹிம் வலாஹும் யஹ்சனுன். ஆதமே, என்னிடமிருந்து தான் உங்களுக்கு நேர்வழி வரும், அந்த நேர்வழியை நீங்கள் பின்பற்றினால் உங்களுக்கு எந்த கவலையும் இல்லை பயமும் இல்லை அப்படின்னு தான் அல்லாஹ் சொல்லி அனுப்புறான். அப்ப நேர்வழி என்பது அல்லாவிடம் இருந்தான் வகி வரும், வகியின் மூலமாகத்தான் வருமே ஒழிய எந்த ஒரு மனிதரின் மூலமாகவும் என்ன செய்யாது, மனிதரும் நேர்வழி காட்ட முடியாது அப்படிங்கிறத அடிப்படையாக விளங்கி கொள்ளணும். குர்ஆன நெடுகிலும் நீங்கள் எடுத்து பார்த்தீர்களே ஆனால் அல்லாவும் அவருடைய தூதரையும் தான் கட்டுப்பட வேண்டும், பின்பற்ற வேண்டும் என்று சொல்லக்கூடிய வசனங்கள் தான் ஏராளமான வசனங்கள் இருக்கிறது. சில வசனங்கள் வந்து சொல்லக்கூடிய விஷயங்கள் சஹாபாக்கள் சம்பந்தமான அவர்களுடைய சிறப்புகள் சம்பந்தமாக, அவர்களுடைய புகழ்கள் சம்பந்தமாக, அவருடைய தியாகங்கள் சம்பந்தமாக குர்ஆன்ல பல வசனங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த மாதிரியான வசனங்களை எடுத்து வைத்துக் கொண்டு இந்த வழிகட்ட அந்த சலஃபுகள் என்ன செய்யறாங்கன்னா சஹாபாக்களை பின்பற்ற சொல்லுது, சஹாபாக்களை தான் பின்பற்ற வேண்டும் என்பதற்கு ஆதாரமாக கொண்டு வராங்க. அதுல ஒரு வசனம் தான் என்ன வசனம், சூரத்து தௌபாவில் வரக்கூடிய 100வது வசனம். இதுல அல்லாஹ் என்ன சொல்றான், வஸ்ஸாபிகூனல் அவ்வலூன மினல் முஹாஜிரீன வல் அன்சார், அதாவது ஹிஜ்ரத் செய்தோரிலும் அன்சாரிகளிலும் முந்தி சென்ற முதலாம் அவர்களை, வல்லதீன் அத்தபஹும் பி இஹ்சான், அவர்கள் நல்ல விஷயத்தில் அவர்களை பின்தொடர்ந்தவர்களையும், ரலி அல்லாஹு அன்ஹும் வரலு அன்ஹு, அவர்களை அல்லாஹ் பொருந்தி கொண்டான், அவர்களும் அல்லாஹ்வை பொருந்தி கொண்டார்கள்.
அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவர்களுக்கு சொர்க்க சோலைகள் இருக்கு தயாரித்து வச்சிருக்கிறான், அவற்றின் கீழ் பகுதிகள் ஆறுகள் ஓடும், அவர்கள் அதில் என்றென்றும் நிரந்தரமாக இருப்பார்கள், இதுவே மகத்தான வெற்றி அப்படின்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இதுல வந்து சஹாபாக்களை பின்பற்ற வேண்டும் என்று சொல்லவே கிடையாது. இதுல சொல்லப்படக்கூடிய விஷயம் என்னென்றா, இப்ப ஹிஜ்ரத் செய்தல் அப்படிங்கிறது வந்து மார்க்கத்திற்காக தீனுக்காக வந்து அனைத்தையும் துறந்து விட்டு வெளியாகிறது. சொந்த நாட்டை, சொந்த வீட்டு, அந்த சொந்த ஊரை விட்டு அல்லாஹ்வுடைய மார்க்கம் மேலோங்க வேண்டும், அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை கடைபிடிக்க வேண்டும் என்பதற்காக வெளியேறக்கூடியதுதான் ஹிஜ்ரத் என்று சொல்லக்கூடியது. இப்ப மக்காவிலிருந்து என்ன செஞ்சாங்கன்னா ரசுல்லாவோட சேர்ந்து பல சஹாபாக்கள், ரசுல்லாவுக்கு பின்னாடியும் சஹாபாக்கள் என்ன செஞ்சாங்க, ஹிஜ்ரத் செஞ்சு வந்தாங்க. வந்து அவர்களுக்கு வந்து மதீனாவில் இருக்கக்கூடிய அன்சாரிகள் என்ன செஞ்சாங்கன்னா அவர்கள் எல்லா வகையிலும் உதவி செஞ்சாங்க. நுஸ்ரத், ஹிஜ்ரத் செஞ்சு வந்தவர்களுக்கு உதவி செய்தார்கள். அதனாலதான் அவர்களுக்கு அன்சாரிகள் அப்படிங்கிற ஒரு பேரும் வருது. அப்ப இந்த விஷயத்தை அல்லாஹ் சொல்லிட்டு, அதை ஹிஜ்ரத் செய்தோரிலும் அன்சாரிகளிலும் முந்தி சென்ற முதலாவர்களை, அவர் நல்ல விஷயங்கள், அந்த நல்ல விஷயங்கள் அவர்களை பின்தொடர்ந்து வந்தார்களே அவர்களையும் அல்லாஹ் பொருந்தி கொண்டான். இது வந்து அல்லாஹ் வந்து இந்த ரெண்டு பண்புகளை சொல்லி காட்டுறான். சஹாபாக்கள் டோட்டலா சொல்லவே இல்லை. ஹிஜ்ரத் செய்தவர்கள், ஹிஜ்ரத் செய்தவர்களுக்கு உதவி செய்தவர்கள், இதுல முதலாம் அவர்கள், அவர்களை பின்தொடர்ந்து வந்த அடுத்தவர்கள் இரண்டாம் அவர்கள், அவர்களையும் அல்லாஹ் பொருந்தி கொண்டான் அப்படின்னு என்ன செய்யறான். அவர்கள் பின்தொடர்ந்தவர், இனிமே இதுல வந்து சொல்லக்கூடிய வாசம் என்னண்டா, பின்பற்றுவார்களே, பின்தொடர்ந்து வருவார்களே அப்படின்னு சொல்லாம இனிமே செய்வார்களே அப்படிங்கிற எதிர்கால வினையாக சொல்லாமல் கூட அல்லாஹ் இறந்த கால வினையாக அல்லாஹ் என்ன செய்யறான் சொல்றான். அவர்களை பின்தொடர்ந்தவர்களையும். அது வந்து சஹாபாக்களோட முடிஞ்சு போச்சு. மக்கா வெற்றிக்கு அப்புறம் ஹிஜ்ரத் இல்லைன்னு ரசூலா சொல்லிட்டாங்க. அப்ப வந்து அந்த பண்புகளை தான் இங்க சொல்லப்படுது. ஒளி ஹிஜ்ரத் நுஸ்ரத், அதாவது அன்சாரிகள் முஹாஜிர்கள் இவர்களை அல்லாஹ் பொருந்தி கொண்டான். முதலாமதாக வந்தவர்களையும் அவர்களை பார்த்து விட்டு அவர்களுக்கு அடுத்து வந்தார்களே, தியாகம் பண்ணி வந்தார்களே அவர்களையும், மக்கா மதீனாவிலிருந்து உதவி செய்தார்களே அவர்களையும் அல்லாஹ் பொருந்தி கொண்டான் அப்படிங்கிறதான் இதுல சொல்லப்படுதே ஒழிய சஹாபாக்களை பின்பற்ற வேண்டும், அன்சாரிகளை பின்பற்ற வேண்டும் அப்படிங்கிறது சொல்லப்படலை. இதுக்கு ஒரு உதாரணமா நம்ம சொல்வதாக இருந்தா, அந்த சகோதரர் இருக்கிறா இல்லையா, அந்த ரிஸ்வான் முஸ்தபா, அவங்க வந்து ஒரு சகோதரருடைய ஆடியோ போட்டிருக்கிறாங்க. அவர் பேர் நமக்கு தெரியல. அதுல வந்து சூரத்துல் அஹ்ஸாப்ல வரக்கூடிய வந்து ஒரு வசனத்தை சுட்டி காட்டுறாரு. அதாவது அதுல நம்ம ஒரு செய்தியை சொல்லியிருந்தோம். அதாவது யௌமத்து கல்லபு உஜூஹிம் ஃபின்னார் யகூலூன யா லைத்தனா அத்தானல்லாஹ வ அத்தான ரசூலா, அவர்களுடைய முகங்கள் நரக நெருப்புல போட்டு புரட்டப்படும், அப்போது நாங்கள் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டிருக்க கூடாதா, இந்த தூதருக்கு கட்டுப்படக்கூடாதா, கட்டுப்பட்டிருக்க கூடாதா என்று கூறுவார்கள் சொன்னோமா இல்லையா? இது வந்து காஃபிர்களை குறித்து சொல்லக்கூடிய வசனம். இது காஃபிர்களை குறித்து தான் பேசுது. ஏன்னா இதுக்கு முந்தைய வசனம் வந்து காஃபிர்களை பத்தி பேசுது அப்படின்னு என்ன செய்றாங்க, ஒரு வாதத்தை வைக்கிறாங்க. ஆனா முந்தைய வசனங்கள் காஃபிர்களை பத்தி பேசினாலும் அந்த சாப்டர் முடிஞ்சு போச்சு. அதுக்கு அடுத்து சொல்லக்கூடியது வந்து அல்லாஹ்வையும் ரசூலையும் ஏற்றுக்கொண்டு அவர்களை பின்பற்றாம இருந்தார்களே, அவர்களை ஃபாலோ பண்ணாம பெரியார்கள் சொன்னது, முன்னோர்கள் சொன்னது, மூதாதையர்கள் சொன்னது அப்படின்னு போனாங்களா இல்லையா, அவர்கள் சம்பந்தமா பேசப்படுது. அதுல அல்லாஹ் சொல்லக்கூடிய 64ல சூரத்துல் அஹ்ஸாப் 33வது அத்தியாயத்தினுடைய 64வது வசனத்துல அல்லாஹ் என்ன செய்யறான், அதாவது காஃபிர்களை பத்தி அல்லாஹ் சொல்றான். ஏக இறைவனை மறுப்போர் காஃபிர்களை அல்லாஹ் சபித்து விட்டான், அவர்களுக்கு நரகத்தை தயாரித்துள்ளான். காஃபிர்கள் அல்லாஹ் சபிச்சுட்டான், அவர்களுக்கு நரகம் என்பதை என்ன செஞ்ச உறுதி செஞ்சுட்டான். அதில் அவர்கள் என்றென்றும் நிரந்தரமாக இருப்பார்கள், எந்த பொறுப்பாளனையும் உதவியாளனையும் காண மாட்டார்கள். அப்ப காஃபிர்களுக்கு நரகம், அதுல நிரந்தரமாக இருப்பார்கள் அப்படிங்கிறத சாப்டர் முடிஞ்சிருச்சு. இன்னும் வேற சில வசனங்களை சொல்லும்போது உயித்தலில் காஃபிரின், காஃபிர்களுக்காக தான் நரகம் தயாரிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு என்ன செய்யறான் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அந்த வசனத்தை சொல்லி போட்டு அதுக்கு அடுத்ததாக வேற சம்பவத்தை சொல்றான். முஸ்லிம்கள் என்று வாழ்ந்தவர்கள், அல்லாஹ் ரசூலை பற்றி அறிந்தவர்கள், அல்லாஹ் ரசூலுக்கு கட்டுப்படாமல் வாழ்ந்த அந்த மக்களை பார்த்து என்ன சொல்லப்படுதுன்றா, யௌமத்து கல்லபு உஜூஹிம் ஃபின்னார், அவர்களுடைய முகங்கள் நரக நெருப்பில் புரட்டப்படும் போது, புரட்டப்படக்கூடிய அந்த நாளில் யகூலூன யா லைத்தனா அத்தான அல்லாஹ வ அத்தான ரசூலா, நாங்கள் இந்த தூதருக்கு அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டிருக்க கூடாதா, இந்த தூதருக்கு கட்டுப்பட்டிருக்க கூடாதா என்று கூறுவார்கள். அப்புறம் கூறிட்டு அடுத்து சொல்வார்கள், காலு ரப்பனா இன்னா அத்தானா சாதத்தனா வ குப்ரானா அலல்லூன சபீலா, எங்கள் இறைவா, எங்கள் தலைவர்களுக்கும் எங்கள் பெரியோர்களுக்கும் நாங்கள் கட்டுப்பட்டோம், அவர்கள் எங்களை வழிகெடுத்து விட்டார்கள் என்றும் கூறுவார்கள். அதோடு நிப்பாட்ட மாட்டாங்க. ரப்பனா ஆத்திஹிம் லிஹ்ஃபைனி மினல் அதாப் வல்லன்ஹும் லஹனன் கபீரா, எங்கள் இறைவா அவர்களுக்கு இரு மடங்கு வேதனை அளிப்பாயாக, அவர்களை மிகப்பெரிய அளவுக்கு சபிப்பாயாக என்று என்ன செய்யறான் அல்ல, அந்த அவர்கள் புலம்பக்கூடிய புலம்பல் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அதாவது அல்லாஹ் ரசூலுக்கு கட்டுப்படாமல் பெரியார்கள், முன்னோர்கள், பெரியார்கள், மகான்கள் அப்படின்ட்டு கட்டுப்பட்ட அவர்கள், தலைவர்களுக்கு கட்டுப்பட்ட அவர்கள் நரகத்துல முகங்கள் கருக்கப்படக்கூடிய அந்த நேரத்துல புலம்பக்கூடிய புலம்பல் அல்லாஹ் என்ன செய்யறான் சொல்லி காட்டுறான். இது அல்லாஹ் ரசூலுக்கு கட்டுப்படாமல் வாழ்ந்தவர்கள், அல்லாஹ் ரசூலை ஏற்றுக்கொண்டு கட்டுப்படாமல் வாழ்ந்தவர்களைத்தான் இது சொல்கிறது அப்படிங்கிறது தெளிவா விளங்குது. ஆனா இது காஃபிர்கள் சம்பந்தமாக பேசுதுன்னு என்ன செய்யறாரு அவர் சொல்றாரு. ஆனா இப்படி சொல்லக்கூடிய அவர் வந்து அந்த முன்னாடி பார்க்கணும் பின்னாடி பார்க்கணும், இது ஒரு நோய் இருக்குது. பொதுவா முன்னாடி பின்னாடி பார்க்கணும். அது வந்து சில பரலவிகள் இந்த கபர் வணங்கிகள் என்ன செய்வாங்கண்டா, அது தவறான கருத்து கொடுக்கக்கூடிய மாதிரி என்ன செய்வாங்க, முன்னாடியும் பின்னாடியும் விட்டு போட்டு நடுவுல உள்ளதை சொல்லி என்ன செய்வாங்க, அப்படி செய்வாங்க. முன்னாடியும் பின்னாடியும் பார்க்கறதுங்கிறதுல சரிதான். ஆனா முழுமையான ஒரு வசனத்தை சொல்லி அதுல கருத்து முழுமையாக இருக்கக்கூடிய நேரத்துல முன்னாடி பார்த்தாலும் அந்த கருத்து தான் இருக்கும், பின்னாடி பார்த்தாலும் அந்த கருத்து தான் இருக்கும். ஆனா அது சில நேரங்கள் என்ன செய்யும்னா வேற வேற வசனங்கள் வேற வேற செய்திகள் என்ன செய்யப்படும், சொல்லப்படும். அதையும் நம்ம என்ன செய்யணும், கவனத்துல கொள்ளணும். அதுல ஒரு செய்தி என்னன்னா, இப்ப வந்து சூரத்து தௌபாவில் வந்து 100வது வசனம் இருக்கிறது. அதுல வந்து அதாவது என்ன சொல்றான்ல, ஹிஜ்ரத் செய்தோரிலும் அன்சாரிகளிலும் முந்தி சென்ற முதலாம் அவர்களையும் நல்ல விஷயங்களில் அவர்களை பின்தொடர்ந்தவர்களையும் அல்லாஹ் பொருந்தி கொண்டான். அவர்களும் அல்லாஹ்வை பொருந்தி கொண்டனர். அவர்களுக்கு சொர்க்கச் சோலையை அவன் தயாரித்து வைத்திருக்கிறான். அவற்றின் கீழ்ப்பகுதியில் ஆறுகள் ஓடும், அதில் அவர்கள் என்றென்றும் நிரந்தரமாக இருப்பார்கள். இதுவே மகத்தான வெற்றி அப்படின்னு அல்லாஹ் என்ன செஞ்சிடறான், சொல்லிடுறான். சொல்லிட்டு 101வது வசனத்துல, அதுக்கு அடுத்த வசனம் சூரத்து தௌபாவுல 100 சொல்லிட்டு 101 சொல்லும் போது ரசூல்லா பார்த்து அல்லாஹ் சொல்றான், உங்களை சுற்றி உள்ள கிராமவாசிகள், அதாவது ரசூல்லாவை சுற்றி இருக்கக்கூடிய கிராமவாசிகளிலும் மதினாவாசிகளிலும், அதாவது மதினாவுலையும் சுற்றி உள்ள கிராமவாசிகளையும் நயவஞ்சகர்கள் உள்ளார்கள், அவர்கள் நயவஞ்சகத்தில் நிலைத்துள்ளார்கள். முகம்மதே நபியே, அவர்களை நீங்கள் அறிய மாட்டீர்கள், நாமே அவர்களை அறிவோம், அவர்களை 2 தடவை தண்டிப்போம், பின்பு அவர்களுக்கு கடுமையான வேதனைக்கு உட்படுத்தப்படுவார்கள் அப்படின்னு இங்க என்ன செய்யறான் அல்லாஹ் சொல்றான். அப்ப இங்க சொல்லப்படக்கூடியதுல அதுல எத்தனை பேர் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஏன் ரசூல்லாவுக்கே தெரியாது. ரசூல்லாவோட அந்த மதினாவில் இருந்தவர்களையும் மதினாவை சுற்றி இருக்கக்கூடிய கிராமத்தில் இருந்தவர்களையும் நயவஞ்சகர்கள் இருக்கிறாங்க. உங்கள் அது எப்படி நயவஞ்சகத்தை நிலைத்து இருக்கிறார்கள், அவர்கள் நீங்கள் அறிய மாட்டான்னு சொல்றான். அப்ப இந்த வசனத்தை கொண்டு போய் சொருகி மொத்தமா என்ன செஞ்சிடக்கூடாது, நயவஞ்சக கூட்டத்துல போய் சேர்த்துடக்கூடாது. இது வந்து அவர் விளங்குறதுக்காக சொல்றோம். அவர் வந்து விளங்காம பேசுறாரா இல்லையா? சூரத்தில் அஹ்ஸாப்ல வரக்கூடிய அந்த 65, 66, அதாவது 66, 67, 68 வசனம் சொல்லக்கூடியது வேற, அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய 64, 65 வசனம் சொல்லக்கூடியது வேற அப்படிங்கிறத ஒரு விளங்குறதுக்காக நம்ம என்ன செய்றோம், அந்த ஒரு செய்தியை நம்ம சொல்லி காட்டுறோம். இதுல கூடுதலாக இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்ப இவர் வந்து இந்த சூரத்து தௌபாவில் வரக்கூடிய 100வது வசனத்தை விளங்குறாரா இல்லையா, இது வந்து சஹாபாக்களை பின்பற்ற சொல்லுதுன்னு விளங்குறாரா இல்லையா, அந்த விளக்கம் அதுல கிடையாது அப்படிங்கிறதுக்கு இன்னொரு ஆதாரமாக வேற ஒரு வசனம் என்னன்னா, 52வது அத்தியாயத்தினுடைய 21வது வசனம் ஒரு வசனம் ஒரு செய்தியை சொல்லுது. அதுல என்ன சொல்லுதுண்டா, யார் நம்பிக்கை கொண்டு அவர்களின் சந்ததிகளும் நம்பிக்கை கொள்வதில் அவர்களை பின்பற்றினார்களோ அவர்களுடன் அவர்கள் சந்ததிகளை சேர்ப்போம். அப்ப இதுல அல்லாஹ் என்ன சொல்றான்டா, தாய் தகப்பனை பின்பற்ற சொல்றான், பெற்றவர்களை பின்பற்றுங்க. அப்படி நீங்க பின்பற்றினா உங்களை அதுல சஹாபாக்களை கூட சொல்ல, சஹாபாக்கெல்லாம் பின்பற்றுறது மூணாவது பட்சம், நாலாம் பட்சம், அவர்கள் தேவையில்லை. நம்மளுடைய பெற்றோர்கள் அவர்கள் எப்படி இருக்கிறார்களோ அப்படி நம்ம பின்பற்றினாலும் நம்ம அவர்கள் என்ன செய்வோம், ஒன்று சேர்ப்போம், சொர்க்கத்துல ஒன்று சேர்ப்போம். அவர்களுடைய நற்செயல்கள் அவருடைய செயல்களை எதையும் குறைக்க மாட்டோம். ஒவ்வொரு மனிதனும் தான் செய்ததற்கே பிணையாக்கப்பட்டுள்ளான் அப்படிங்கிற ஒரு செய்தி சொல்லுத. இந்த வசனம் பெற்றோர்களை பின்பற்ற மாதிரி சொல்லுதா? இதே மாதிரி தான் அது சொல்லப்பட்டிருக்கிறது. வல்லதீன அத்தபஹும் பி ஹசான் வருதா இல்லையா, நல்ல விஷயங்களை அவர் பின்பற்றினார்களோ அதே மாதிரி நம்பிக்கை கொள்வதில் அவர்களை பின்பற்றினார்களோ அவர்கள் சந்ததிகளை அவர்களோட நம்ம சேர்ப்போம் நல்லா சொல்றானே. ரெண்டும் ஒரே மாதிரியாக இருக்கக்கூடிய வசனம். அப்ப இந்த வசனத்துக்கு என்ன விளக்கம், என்ன அர்த்தம், அந்த வசனம் என்ன சொல்லுது அப்படின்னா, பெற்றோர்கள் நல்ல பெற்றோர்களாக இருக்கு ஈமான் கொள்வதில், பெற்றோர்களை ஈமான் கொண்ட விஷயத்துல அது மாதிரியாக அவர்களை பின்பற்றக்கூடிய ஈமான் கொள்வதில் அவர்கள் யார் முறையா பின்பற்றார்களோ அவர்களை வந்து என்ன செய்வோம், ஒன்று சேர்ப்போம், எந்த ஒன்றையும் நம்ம குறைக்க மாட்டோம் இப்படிங்கிற ஒரு செய்தியை தான் இது சொல்லுது. அதான் சஹாபாக்களுடைய சிறப்பை சொல்லும் போது அது என்னது, அவர்கள் வந்து நல்ல விஷயத்தில் அந்த ஹிஜ்ரத் நுஸ்ரத் அதுல அதை தொடர்ந்து வந்தார்களே, அதுக்கு அடுத்து வந்தார்களே, அந்த விஷயங்களை பத்தி தான் அதுல சொல்லப்படுதே ஒழிய அவர்களை பின்பற்றுற மாதிரி சொல்லவே கிடையாது. சஹாபாக்களை பின்பற்றவே கூடாது. சஹாபாக்களுக்கு வஹி வராது, வஹியத்தான் பின்பற்றவங்க. இத்தபியூமா உன்சில இலைக்கும் மிர் ரப்பிக்கும் வலா தத்தபியூ மின் தூனிஹி அவுலியா. உங்கள் இறைவனிடமிருந்து உங்களுக்கு இறக்கப்பட்ட வஹியவே நீங்க என்ன செய்யுங்க, பின்பற்றுங்கள். அதை விடுத்து மற்றவர்களை பொறுப்பாளர்களாக்கி பின்பற்றாதீர்கள் என்று அல்லாஹ் என்ன செய்யறான், தெளிவாகவே அல்லாஹ் சொல்லிடுறான். குர்ஆனும் ஹதீஸும் தான் இஸ்லாத்தினுடைய அடிப்படையை ஒழிய அதெல்லாம சஹாபாக்களோ இமாம்களோ முன்னோர்களோ யாரும் மார்க்கத்தினுடைய ஆதாரமும் கிடையாது. அவர்களுக்கு வஹியும் வராது. குர்ஆன் ஹதீஸ்ல இல்லாத ஒரு செய்தி அவர்கள் சொன்னால் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டிய அவசியமும் கிடையாது. அது மார்க்கத்தினுடைய ஆதாரமும் கிடையாது. குர்ஆன் ஹதீஸ் மட்டும்தான் ஆதாரம். இருக்கிற செய்தியை எடுத்து சொல்லுவதுதான் எல்லாருடைய கடமை. சஹாபாக்களா இருக்கட்டும், அதுக்கடுத்து வந்த தாபியின்களா இருக்கட்டும், தபோ தாபியின்களா இருக்கட்டும், இமாம்களா இருக்கட்டும், நேற்று வந்த ஆலிம் சாபா இருக்கட்டும், யாராக இருந்தாலும் குர்ஆன் சுன்னாவுல இருக்கக்கூடிய செய்தியை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்பதுதான் அவங்களுடைய வேலையை ஒழிய இல்லாததை நம்ம கையில மடியில போட்டு சொல்லக்கூடிய வேலை அவர்களுக்கும் கிடையாது, எவர்களுக்கும் கிடையாது என்பதை என்ன செய்யணும், கூடுதலாக விளங்கிக் கொள்ள வேண்டும்.